இன்னைக்கு நமக்கு வேலையே அண்டி அழிக்க வேலை. இவ்வளோ நாள் கண் எடுக்க வேலையை பார்த்துருப்பே, இப்போ அண்டி அழிக்க வேலையை தான் பார்க்க போறிய. எதுக்கு இந்த மாதிரி அண்டி அழிக்கோம்னா, அப்போந்தான் அடுத்த ந இதில் வந்து இப்போ நஞ்சை நடுவாங்க. வாழை போட்டிருக்கா, அடுத்து வந்து நஞ்சை. அந்த நஞ்சை நடைக்கு மொதல் வந்து நாற்று போவாங்க. அந்த நாற்று போவதுக்கு தான் இந்த இடம். பா பார்த்தீங்கனாலே தெரியும். இன்றைக்கி நமக்கு ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் வந்திருக்கோம். ஆளுக்கு நூறு நூறு கன்று வந்து அண்டி அழிக்கணும். மொத்தம் அண்டினா பக்கு கன்று மட்டும் கிடையாது, தாவாலையும் சேர்த்து எடுக்கணும். பார்க்க ஈஸியாக இருந்த மாதிரி தான் இருக்கும் இந்த வேலை. ஆனால் இருக்கிறே இந்த வேலை தான் ரொம்ப கஷ்டம். ஒரு ஆளுக்கு எழுபது எண்பது அண்டி தான் எடுக்க முடியும். ஆனால் நம்ம டீமால் அப்படி கிடையாது. கேஷுவலாக நூறு அண்டி நூற்றி இருபது அண்டி அழகாக எடுத்து போட்டு போயிடும். இன்றைக்கி அதுலேயும் இந்த இந்த அண்டி வந்து கொஞ்சம் ஆல்ரெடி கண்ணெல்லாம் நிறைய எடுத்துட்டாங்க. ரொம்ப அண்டி வந்து கொஞ்சம் சேதாரமாயிட்டு, அதனால் எடுக்க கொஞ்சம் நல்லா இருக்குது. விறுவிறுன்னு இன்றைக்கி எடுத்து போட்டு வேலையை ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ள முடிச்சுட்டு நீ வீட்டுக்கு எப்படி போகிறேன்னு மட்டும் பாருங்கள்.